பெற்றது தமிழ். அப்படிப்பட்ட தமிழை ஏன் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் என்றால், தமிழை அழிப்பதன் மூலம் தமிழுடைய வரலாற்றையும் தமிழுடைய கலாச்சாரத்தையும் தமிழுடைய பண்பாட்டையும் தமிழுடைய வீரத்தையும் அழித்து அவர்களுடைய ஆதிக்கத்திற்கு உடன்பட வைப்பதற்கான ஒரு வேலை அது. என்று சொன்னால், இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு அல்லது அதற்கு முன்பு இருந்த முகலாய பேரரசு அல்லது அதற்கு முன்பு இருந்த சோழ பாண்டிய அரசு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் மீட்டுருவாக்கம் செய்து ஒரு ஜனநாயக சமூகத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கட்டமைத்திருக்கிறார். எல்லோருக்கும் எல்லோருமானது, எல்லோருக்கும் சமநீதி, எல்லோருக்கும் சம வாய்ப்பு, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் அதிகாரம். இப்படிப்பட்ட சமூகத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரால் அறிமுகம் செய்யப்பட்ட வகுத்தளிக்கப்பட்ட சட்டத்தின் மூலம் இன்று இந்த அளவிற்கு முன்னேறிய சமூகமாக, முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மொழி ஒரு காரணம். நாம் எந்த மொழியிலே கனவு காணுகிறோமோ அந்த மொழியிலே கல்வி கற்கிற போதுதான் நம்முடைய விஞ்ஞானம் வளரும், கலாச்சாரம் வளரும், பண்பாடு வளரும், சமூகத்தில் ஒற்றுமை நிலவும். இப்ப இங்க இருக்கிறவன் பூரா ஹிந்தி படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா? அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த நாடு தாராளமயமாக்கப்பட்டு விட்டது, உலகமயமாக்கல் ஆக்கப்பட்டு விட்டது. இந்த நாட்டிலே முதலீடு செய்பவர்கள் எல்லாம் இந்தி பயின்றவர்கள் அல்ல. இந்த நாட்டிலே முதலீடு செய்பவர்கள் எல்லாம் அந்நிய நாட்டைச் சேர்ந்த பெருமுதலாளிகள், அவர்களெல்லாம் ஆங்கிலம் பயின்றவர்கள். ஆனால் இவர்கள் இங்கே தமிழை அழித்துவிட்டு இந்தியை புகுத்த நினைக்கிறார்கள். குளோபல் லாங்குவேஜ் என்று சொல்லுகிற உலக மொழி என்பது ஆங்கிலம். நாம் உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கு நாம் பயன்படுத்துகிற மொழி என்பது ஆங்கிலம். அது இயல்பாகவே இருமொழி கொள்கையில் தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிற இருமொழி கொள்கையில் நாம் காலந்தோறும் பயின்று வருகிறோம்.
50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் மொழிபெயர்ப்பு செய்வதற்கு பார்ப்பனர்கள் தான் இருந்தார்கள். ஆங்கிலத்தை வெள்ளைக்காரனுக்கு மொழிபெயர்த்து சொல்லுவதற்கு பார்ப்பனர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு சாதாரண ஓலை குடிசையிலே வாழ்கிற ஒரு மாணவன் கூட ஆங்கிலத்தை சரளமாக பேச கற்றுக்கொண்டிருக்கின்றான். அதுவும் தமிழிலே கனவு கண்டு அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து உலக அளவில் வலம் வந்து கொண்டிருக்கின்றான். இவர்கள் ஏன் இதை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால், இங்கே இரண்டு தேசிய இனங்களுக்கான உரசல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்று இந்திய தேசியம், இன்னொன்று தமிழ் தேசியம். சாதிகளற்ற சமத்துவத்தை படைப்பது தமிழ் தேசியம். சாதிய கட்டுமானத்தோடு ஏற்றத்தாழ்வோடு இயங்குகிற சமூகத்தை கட்டமைப்பது இந்திய தேசியம். இந்த தேசிய இனங்களுடைய இந்த முரண் தான் அவர்களுக்கு மொழி மீதான வெறுப்பு. தமிழிலே சாதி வெறுப்பு இல்லை, தமிழிலே துவேஷம் இல்லை, தமிழிலே காழ்ப்புணர்ச்சி இல்லை. ஆனால் இந்திய தேசியத்தில் இது அத்தனையும் உண்டு. இந்தியிலே அல்லது வடநாட்டிலே அவர்கள் செய்வதெல்லாம் என்னவென்றால், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற பிரக்யாராஜில் நடக்கிற கும்பமேளா போன்ற புராணங்களிலே இதிகாசங்களிலே கூறப்பட்டிருக்கிற அதற்கு முக்கியத்துவம் தந்து இதுதான் இந்தியாவென்று நிரூபிக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் அப்படி அல்ல. தந்தை பெரியாரின் காலத்திலிருந்து அவர் சொன்ன ஒன்றை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். நான் சொன்னாலும் யார் சொன்னாலும் உன் அறிவுக்கு எட்டியதை எது சரி என்று நீ என்றைக்கு புரிந்து கொள்கிறாயோ அதுதான் சரியானது. அப்படித்தான் தமிழ்நாட்டு அரசியல் தமிழ்நாட்டு மக்களை பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறது.